ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை கேக்கு தான். அதில் பெட்டி கடையிலலாம் இருக்கும். 1 ரூபா 5 ரூபான்னு இவ்வளோ பெருசுக்கு கட்டமாக இருக்கும். 90 கிட்ஸோட அந்த ஃபேவரட் தான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது போய் அந்த பொட்டுக்கடலை கேக்குக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு வெறும் 3 பொருள் தான், 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலை கேக்குக்கு தேவையான அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். நம்ம வந்து எந்த கப்பால் எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் தான் கடைசி வரைக்கும் இது பண்ணணும். நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு கப்பு கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பொட்டுக்கடலை கொட்டியாச்சு. இப்போ ஒரு அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை, அதே கப்பால் நம்ம வந்து சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கணும். ஜீனியும் நம்ம வந்து அதே 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜீனி, மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு ஜீனி. இப்போ இதை வந்து மிக்சி பவுலில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 50 mlக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து சேர்த்தாச்சு. நெய் நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறம் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டு நல்லா கொட்டி கிளறிடலாம். இப்போ நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கெட்டியாக வர்ற அளவுக்கு நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன டால்டா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றக்காக நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். நீங்கள் ட்ரே கூட எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கிளறி வச்சோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து இந்த பவுலில் வந்து எடுத்துக்கலாம். நான் அந்த ட்ரேவை வச்சு 2 இது செஞ்சுருக்கேன். இது லைட்டாக ஹீட்டாக இருக்கும். ஹீட்டாக இருக்கையெல்லாம் நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. இது லைட்டாக சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்பவே ஸ்வீட்டான நம்மளோட அந்த பெட்டிக்கடை கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம அந்த பவுலில் வச்சு நான் அழகாக வந்து நைஃப் வச்சு கட் பண்ணி நல்லா அழகாக எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா வெயிட்டும் போடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டான கேக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. பாய்.